கிருபாசனத்தண்டை வரும்போது கிருபை கிடைக்கிறது. கிருபை இல்லாம பாவத்தை மேற்கொள்ள முடியாது. கிருபை என்ன பண்ணுது? பாவத்தை மேற்கொள்கிறது. கிருபை என்பது தேவனுடைய வல்லமை. அப்ப அப்படியே பின்மாறி போக பண்ணுது. ரெண்டாவது சோம்பல், இல்லாவிட்டால் சோர்வு, அது என்ன பண்ணிருது? பின்மாற வைக்குது. அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான காரியம் இருக்கு பாருங்க. பின்மாற சிறையிருப்புகள். பின்மாற்றம் அப்படின்னா அவர் நியமித்த பாதையில் ஓடாததுதான் பின்மாற்றம். நீங்க ஓடிட்டே தான் இருப்பீங்க, ஆனா பின்மாற்றம். பந்தய பொருள் இல்லை, புரியுதா உங்களுக்கு? பரிசு இல்லை, ட்ராக் மாறி ஓடுறது தான் பின்மாற்றம், செயல்படாம இல்லை. இப்ப பாருங்க, நீங்கெல்லாம் சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க, வரலன்னா அது எதை காண்பிக்கிறது? பாருங்க, கரெக்டா சொல்றாங்க, பின்மாற்றத்தை காண்பிக்கணும். அவங்க வீட்டுல தூங்கிட்டே இல்லை, எங்கேயோ போவாங்க, போகாம இல்லை. ஆனா அவர் நியமித்த பாதையில் போகாம ஏதோ ஒரு பாதையில போறதுதான் பின்மாற்றம். தவறா புரிஞ்சுக்க கூடாது. அதுக்கு பாவம் காரணமா இருக்கலாம், சோர்வு காரணமா இருக்கலாம், சிறையிருப்பு காரணமா இருக்கலாம். சிறையிருப்பு வந்துட்டுன்னா பின்மாற்றம் உண்டாயிருது. பல காரியங்கள் இன்னைக்கு சிறைப்படுத்த தீவிரிக்கிறது. ஆவியானவர் கிரியை செய்ய இடம் கொடுங்க. வியாதி ஒரு சிறையிருப்பு, பண நெருக்கடி ஒரு சிறையிருப்பு, பல காரியங்கள் இருக்கிறது சிறையிருப்பு. இவங்க பின்மாறி போக காரணம் என்ன? சபையோடு இணைந்திருந்து பண்டிகை கொண்டாடாததின் விளைவு என்ன? சிறையிருப்பு. சிறையிருப்பு உள்ள போயிட்டாங்க, பின்மாற்றத்துல போயிட்டாங்க. கர்த்தர் சொல்கிறார், நொண்டியானவனை ரட்சிப்பேன், தள்ளுண்டு போனவனை நான் சேர்த்துக் கொள்வேன். ஆமென். ஏழாவதாக முக்கியமான காரியம், எல்லாருக்கும் பிடித்த காரியம் நினைக்கிறேன். வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். ஆமென். எந்தெந்த பகுதியில வெட்கம் அனுபவித்தார்களோ சகல பகுதிகளிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வேன். அது மட்டும் இல்ல பாருங்க, 20வது வசனத்துல வருது, சிறையிருப்பை நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது, எப்படி திருப்புவாரா? உங்கள் கண்காண உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். இந்த வார்த்தைக்காக கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கண்காண சிறையிருப்பை திருப்புவாரா? கண்காண சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் புகழ்ச்சியாய் கீர்த்தியாய் கர்த்தர் வைக்கிறார். அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தாவீது. ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அவங்க அப்பா கூப்பிட்டு யுத்த களத்தில் இருக்கிற சகோதரர்களுக்கு ஆகாரம் கொண்டு போக சொல்கிறார். தாவீது அப்பாவை கசந்து கொள்ளல. நம்ம வேற இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? ஆமா, சில பிள்ளைகள்லாம் இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் அப்பா அம்மாவை கசந்து கொள்றது, சிணுங்குகிறது.
அதை பண்ணல நான் இதை பண்ண மாட்டேன், இதை பண்ணல அதை பண்ண மாட்டேன். தாவீது தூக்கிட்டு போறான் பாருங்க, தூக்குவாளியை தூக்கிட்டு. நம்ம அந்த இடத்துல இருந்தா கண்டிப்பா என்ன பண்ண மாட்டோம்? தகப்பனும் தாயும் என்னை தள்ளி விட்டார்கள், ஆனா தூக்கிட்டு போறான் பாருங்க. அவனுக்கு தெரியாது, அப்பா சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளதான் தாவீதுடைய ஒரு வெற்றி இருக்கிறது என்பது தாவீதுக்கு தெரியாது. பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளே, நான் சொல்றேன், நீங்க கீழ்ப்படுகிற அந்த கீழ்ப்படுகிறதுக்குள்ளாக பெரிய வெற்றிகள் இருக்கிறது. ஆமென்.